குண்டூர்ல வந்து ஒரு அனாதை ஆசிரமம். ஸ்ரீனிவாசன் என்கிற ஒரு முதியவர் அங்கே இருக்கிறார். எண்பது வயது பிராமணர். அந்த அனாதை ஆசிரமத்தை நடத்துறவர் ஒரு இஸ்லாமிய பெண்மணி, முகமது பீவி என்று சொல்லி. அவர் சொல்லுகிறார், எம்மா, அந்த பீவிட்ட சொல்றாரு, பீவி நான் எல்லாம் நல்லா பார்த்துட்டேம்மா, என்னைய கடைசி காலத்துல என் புள்ள கூட என்னைய பார்க்கல. ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள், என்ன நீ வந்து கடைசியில நான் எனக்கு இறந்த பிறகு என்னுடைய பிராமண வழக்கப்படி எனக்கு வந்து இறுதிச் சடங்கு நீ செய்யணும்னு கேட்கிறார். சரியா அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போகிறார். அவருக்கு ஒரு மகன், அவர் அந்த ஊர்ல இருக்கார். அவருக்கு ஆள் அனுப்புகிறார்கள். அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா நான் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டேன், நான் இந்து முறைப்படி நான் செய்ய முடியாது, நான் வரமாட்டேன். எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், வரவில்லை. என் அருமை நண்பர்களே, இந்த இஸ்லாமிய பெண்மணி சகோதரி இந்த பெரியவரை எடுத்துக்கொண்டு போய் இஸ்லாமிய முறையிலிருந்து அவர் வந்து செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் போக அவருக்கு பிராமண முறைப்படி அவருக்கு தகனம் செய்து தன் தலையிலே நீர்க்குடம் ஏந்தி அதை மூன்று முறை சுற்றி வந்து அக்கினி சாட்சியாக பிராமண மகளாக அவருக்கு ஈமச்சடங்கு செய்தார் என்று பதிவு செய்கிறார்.